ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம கந்தசஷ்டி விரதத்தை பற்றி நிறைய பேருக்கு இருக்கிற டவுட்டை கிளியர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். கந்தசஷ்டி விரதம் ஸ்டார்ட் ஆகி நல்லா போய்கிட்டு இருக்குது. இப்போது நிறைய பேருக்கு இருக்கிற டவுட் என்னென்னா, கந்தசஷ்டி விரதம் 6 நாளா இல்லை 7 நாளான்னு. மொத்தம் நம்மளுக்கு 7 நாள் கணக்கு வருதும். 6வது நாள் சூரசம்ஹாரம், 7வது நாள் திருக்கல்யாணம். விரதம் இருக்கிறவங்க எல்லாருமே முருகன் வள்ளி தெய்வானை திருமணம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் விரதத்தை நிறைவேற்றணும். புதுசாக விரதம் எடுத்திருக்கிறவங்க நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. தலை வலிக்குது, வாமிட் வருது, விரதத்தை கண்டினியூ பண்ண முடியல இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சில பேர் அவசரப்பட்டு மிளகு விரதமெல்லாம் எடுத்திருக்காங்க. எடுத்துட்டு அது கண்டினியூ பண்ணவே முடியல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு தலை வலிக்குது, எனக்கு ரொம்ப உடம்புக்கு முடியாமல் இருக்குது அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு அந்த மாதிரி ரொம்ப முடியாமல் இருக்கிற பட்சத்தில் குளுக்கோஸ் வாங்கி தண்ணியில் கலந்து குடிச்சிட்டே இருங்க. மிளகு விரதம் இருக்கும்போது நிறைய தண்ணி குடிக்கலாம். அது சுடு தண்ணியும் குடிக்கலாம், பச்சை தண்ணியும் குடிக்கலாம். அது இல்லாமல் குளுக்கோஸ் வாட்டர் நிறைய கலந்து குடிச்சிக்கோங்க. அப்படியும் ரொம்ப முடியல, ரொம்ப உடம்பு சோர்வாக இருக்குது அப்படின்னா லெமன் ஜூஸ் இந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. முருகன்கிட்ட நல்லா ப்ரே பண்ணிக்கோங்க. ஓம் சரவணபவ சொல்லிக்கிட்டே இருங்க. ரொம்ப முடியாதப்போ முருகன்கிட்ட போய் சொல்லுங்கள், என்னால் ரொம்ப முடியல முருகா, என்னை நீதே காப்பாற்றணும், எனக்கு நீதே விரதம் இருக்கிறதுக்கான சக்தியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டுனேன்னா கண்டிப்பாக அவர் கூட இருந்து துணையாக இருப்பார். ஒரு 2-3 டேஸுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த கஷ்டமெல்லாம் தெரியாது. நம்மளால் இதெல்லாம் தாங்கக்கூடிய சக்தி இருக்கா அப்படின்னு அவர் நம்மளுக்கு ஒரு பரீட்சை வைக்கிறாரு. அந்த பரீட்சையில் நம்ம வின் பண்ணிட்டேன்னா கண்டிப்பாக அவர் நம்மளுக்கு லைஃப் லாங்காக கூட துணையாக இருப்பார். கொஞ்சம் கஷ்டத்தை அனுபவிச்சு தான் எல்லாமே நம்ம சாதிக்க முடியும். ஈஸியாக நம்மளுக்கு எதுவுமே கிடைக்காது. அதனால் எந்த கஷ்டம் வந்தாலும் உங்களோட விரதத்தை நீங்கள் கைவிட வேண்டாம். தண்ணி நிறைய குடிச்சிக்கோங்க. தண்ணி குடிக்காமல் எந்த காரணத்துக்காக இருக்காதிங்க. தண்ணி குடிக்காமல் இருக்கும்போதே உடம்பு டீஹைட்ரேட் ஆகி நம்மளுக்கு முடியாமல் போகிறதுனால தண்ணி நிறைய நிறைய எடுத்துக்கோங்க. மிளகு விரதம் இருக்கிறவங்க கோயிலில் பிரசாதம் கொடுத்தாலும் சாப்பிட வேண்டாம். அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்தலாம். தீர்த்தம் கொடுத்தேன்னா அதை மட்டும் வாங்கி குடிச்சிக்கோங்க. மிளகு விரதம் இருக்கிறவங்க மிளகு தண்ணி இதை தவிர வேறு எதுவும் சாப்பிடக்கூடாது. அதுதான் மிளகு விரதம். பால் பழம் இருக்கிறவங்க காலையிலே நம்ம சுவாமிக்கு பூஜைக்கு வைக்கிற பால் பழம் இது சாப்பிட்டுக்கலாம். மத்தியானமும் ஏதாவது ஒரு பழம் சாப்பிட்டுக்கலாம், நைட்டும் சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா காலையிலேயே நைட்டு மட்டும் சாப்பிட்டுட்டு மத்தியானம் வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இருக்கலாம். எந்த விரதம் இருந்தாலும் தண்ணி நிறைய எடுத்துக்கோங்க. விரதம் இருக்கிறதுனால கோயில் பிரசாதம் நம்ம சாப்பிட வேண்டாம். அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கே கொடுத்துக்கலாம். எந்த விரதம் இருந்தாலும் உங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப முடியாமல் இருந்துச்சுன்னா ஏதாவது ஜூஸை நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லாட்டி உடம்பு ரொம்ப முடியாமல் போயிடும். அதே மாதிரி ஒரு சில பேருக்கு மயக்கம் வர மாதிரி இருக்குது, என்னால் கொஞ்சம் நேரம் கூட படுக்காமல் இருக்க முடியல, எனக்கு ஒரு மாதிரி வருது அப்படின்னுலாம் ரொம்ப முடியாமல் இருக்கிற சுச்சுவேஷனில் நீங்கள் கொஞ்சம் நேரம் படுத்துக்கலாம். அதனால் தப்பு கிடையாது. ஏன்னா நம்ம அதோட எந்திரிச்ச நேரம் நம்மள அறியாமலே நம்மளுக்கு தலை சுற்றி கீழே விழுந்துருவீங்க. அதனால் அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் கொஞ்சம் நேரம் படுத்து ரெஸ்ட் எடுங்க. ரெஸ்ட் எடுத்த பிறகு நீங்கள் எந்திரிச்சு உங்களோட வேலைகளெல்லாம் பார்க்கலாம். லேடிஸ் நிறைய பேருக்கு விரதம் இருந்த பிறகு பீரியட்ஸ் ஆகிருக்கு. லேட்டாக வர்ற பீரியட்ஸே சீக்கிரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தாங்க. பாவம் ஒரு பொண்ணெல்லாம் ரொம்ப அழுது சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, என்னால் தாங்கவே முடியல, நான் முருகருக்காக ரொம்ப ஏங்கி ஏங்கி விரதம் இருந்துகிட்ருக்கேன், எனக்கு இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியெல்லாம் யாருமே கவலைப்படாதீங்க. அவருக்கு நம்ம பூஜை பண்ண முடியாது, அவ்வளோதான். மற்றபடி அவரை நினச்சிக்கிட்டே நம்ம வெளியிலிருந்தே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். கந்தசஷ்டி கவச்சம், வேல்மாறல் இதெல்லாம் நம்ம படிக்கலாம். உங்களால் எவ்வளோ தூரத்துக்கு முருகர் நினச்சிக்கிட்டே இருக்க முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் இருங்க. நம்ம பூஜை பண்ணும்போது ஒரு டைம் பூஜை பண்ணிவிட்டு நம்ம வந்துடுவோம், அவ்வளோதான். ஆனால் நம்மளால் பூஜை பண்ண முடியலேன்னு நம்ம மனசில் அடிக்கடி அவரை பற்றி நினச்சிக்கிட்டே இருக்கும் பாருங்கள், அதுதான் உண்மையான பக்தி. அதனால் நீங்கள் யாருமே கவலைப்பட வேண்டாம். நீங்கள் பீரியட்ஸ் ஆனாலும் பரவாயில்ல, அவர் நினச்சிக்கிட்டு நீங்கள் விரதம் இருந்துக்கோங்க. பீரியட்ஸ் எல்லாம் முடிஞ்ச பிறகு ஒரு நாளைக்கு முருகன் கோயிலுக்கு போய் அபிஷேகம் மட்டும் பண்ணிட்டு வந்துருங்க. விரதம் இருக்கும்போது டீ காஃபி குடிக்கலாமா, ஸ்வீட் சாப்பிட்லாமா இப்படியெல்லாம் கேட்டிருந்தீங்க. ஒரு விரதம் நம்ம எடுக்கும்போது அதுக்கு ஒரு சில விஷயங்கள் நம்ம கடைப்பிடிக்கணும். மிளகு விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பாக டீ காஃபி எதுவுமே சாப்பிடக்கூடாது. பால் பழம் விரதம் இருக்கிறவங்க ஏதாவது ஒரு நேரம் மட்டும் காஃபி டீ ஏதாவது ஒன்று குடிச்சிக்கலாம். அதுக்காக எப்போ பார்த்தாலும் அந்த மாதிரி குடிச்சிட்டு இருக்கக்கூடாது. மாசமாக இருக்கிறவங்க, குழந்தைக்கு பால் கொடுக்குறவங்க, உடம்புக்கு முடியாமல் டேப்லெட் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக ஏதாவது சாப்பிட்டுட்டு உங்களோட விரதத்தை நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கோங்க. சாப்பிடாம இருக்காதீங்க. விரதம் இருக்கிறவங்க எல்லாருமே டேப்லெட் எடுத்துக்கிற மாதிரி இருந்தால் தாராளமாக எடுத்துக்கலாம். அது எடுத்துக்கிறதுனால தப்பு கிடையாது. நீங்கள் கண்டினியூவாக எடுத்துகிட்டு இருக்கிற டேப்லெட்ஸ் எல்லாமே எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க பால் பழம் சாப்பிட்டுட்டு கூட டேப்லெட் எல்லாமே எடுத்துக்கலாம். விரதம் இருக்கும்போது மனசையும் உடம்பையும் ஒரு நிலைப்படுத்திக்கோங்க. சாப்பிடாம இருக்கிறது மட்டும் விரதம் கிடையாது. நம்ம மனசு ரொம்ப தூய்மையாக இருக்கணும். அடுத்தவனை பற்றி குறை பேசுறது, சண்டை போடுறது, அடுத்தவன் நல்லா இருக்கான் நம்மளால் இந்த மாதிரி இருக்க முடியலையே அப்படி பொறாமைப்படுறது, அந்த குணத்தை எல்லாத்தையும் தூக்கி போட்டுருங்க. அது எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு நீங்கள் விரதம் இருங்க. அதுதான் உண்மையான விரதம். சாப்பிடாம இருக்கிறது மட்டும் விரதம் கிடையாது. இந்த மாதிரியெல்லாம் இருந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக முருகரோட அருள் உங்களுக்கு கிடைக்கும். சாமிக்கு பிரசாதமாக பால் பழம் மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது வைக்கலாமான்னு கேட்டிருந்தீங்க. நீங்கள் எது வேணும்னாலும் சாமிக்கு பிரசாதமாக வைக்கலாம். ஆனால் விரதம் இருக்கிறவங்க அது எதுவும் சாப்பிட வேண்டாம். நம்ம பால் பழம் விரதம் தான் எடுத்திருக்கோம். அப்படி இருக்கும்போது நம்ம கர்ட் ரைஸு, புளி சாதம், லெமன் சாதம் இந்த மாதிரிலாம் வச்சேன்னா நம்ம அதை எதுவும் சாப்பிட வேணாம். அது நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சாப்பிட கொடுத்து நீங்கள் பால் பழம் மட்டும் சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கலாம். காலையிலே சாயங்காலமும் பூ மாத்திரமானு கேட்டிருந்தேன். காலையில் ஒரு நேரம் மட்டும் பூ மாற்றி பூஜை பண்ணிவிட்டு சாயங்காலம் விளக்கு மட்டும் ஏற்றி வச்சாலே போதும். பிரசாதமும் ஏதாவது ஒரு நேரம் வச்சா போதும். உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை நம்ம முருகருக்கு பிரசாதமாக வைக்கலாம். நிறைய பொருள்கள் வாங்கி வைக்கணும் அப்படின்னுலாம் எதுவுமே கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு பொருள் வச்சால் கூட அவர் அதை ஏற்றுப்பார். வேலைக்கு போகிறவங்களால் 2 நேரம் விளக்கேற்ற முடியல அப்படின்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு நேரம் விளக்கேற்றி பூஜை பண்ணுங்க, அது போதும். மற்ற நேரம் வீட்டில் இருக்கிறவங்கள விளக்கேற்ற சொல்லுங்கள். அப்படியும் யாரும் இல்லைன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் ஒரு நேரம் விளக்கேற்றி பூஜை பண்ணாலே போதும். நைட் டியூட்டிக்கு போகிறவங்கெல்லாம் டே டைமிங்கில் வந்து தூங்கலாமான்னு கேட்டிருந்தீங்க. நீங்கள் தாராளமாக தூங்கிக்கலாம். அப்படி இருந்தால் தான் நீங்கள் நைட்டில் வேலை பார்க்க முடியும். நீங்கள் தூங்காமல் இருந்தால் நைட்டு வேலை பார்க்க முடியாது, விரதமும் கண்டினியூ பண்ண முடியாது. நீங்கள் நைட் டியூட்டி முடிச்சுட்டு வந்துட்டு குளிச்சுட்டு விளக்கேற்றி வச்சு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து நீங்கள் விளக்கெல்லாம் மலையேற்றி விட்டுட்டு அப்படியே நீங்கள் தூங்கி ரெஸ்ட் எடுத்துக்கலாம். பகலில் தூங்கலாம்னு சொன்னது நைட் டியூட்டி பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான். வீட்டில் இருக்கிறவங்க பகல் நேரத்தில் தூங்கக்கூடாது. காப்பு கட்டி இருக்கிறவங்க திருக்கல்யாணம் முடிஞ்சு உங்களோட விரதத்தை நீங்கள் பூர்த்தி பண்ண பிறகு அந்த காப்பு கயிறை கழட்டி நம்ம வீட்டில் செடி ஏதாவது இருந்தால் அங்கே நீங்கள் கட்டிக்கலாம். அப்படி இல்லை அன்றைக்கி நீங்கள் கோயிலுக்கு போனேன்னா கோயில் ஏதாவது செடி மரம் ஏதாவது இருந்தால் அதில் நீங்கள் கட்டிட்டு வந்துடலாம். வீட்டில் கலசம் வச்சுருக்கிறவங்க அந்த கலசத்தை எடுத்துட்டு அதில் இருக்கிற பொருளெல்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. கலச தண்ணியை வீடு ஃபுல்லாக தொளிச்சு விட்ட பிறகு மீதி தண்ணியை செடிக்கு ஊற்றிக்கலாம். சூரசம்ஹாரம் முடிஞ்ச பிறகு விரதம் இருக்கிறவங்க எல்லாரும் குளிச்சுக்கோங்க. குளிச்சுட்டு பூஜா ரூமில் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுக்கலாம். பிரசாதமாக சாமிக்கு பால், தயிர் சாதம் கொஞ்சம் வச்சுக்கோங்க. அந்த பாலை நம்ம எடுத்து குடிச்சிக்கலாம். மறுநாள் திருக்கல்யாணம் அன்னைக்கு திருக்கல்யாணம் பார்த்துட்டு வந்த பிறகு சாமிக்கு சாம்பார் சாதம், பாயசம், அப்பளம், வடையோட தளியல் போட்டு படைச்ச பிறகு பூஜை பண்ண பிறகு நீங்கள் சாப்பிட்டு உங்களோட விரதத்தை நீங்கள் பூர்த்தி பண்ணிக்கலாம். இப்போ திருக்கல்யாணம் பார்க்க நீங்கள் போக முடியல அப்படின்னாலும் சாயங்காலம் 6 மணிக்கு மேலே நீங்கள் வீட்டில் பூஜை பண்ணிக்கலாம். விரதம் நம்ம முடிக்கும்போது நிறைய சாப்பாடு எடுத்துக்கக்கூடாது. நம்ம இத்தனை நாள் சாப்பிடாம இருந்துட்டு ஒரே தான் சாப்பாடு எடுக்கும்போது நம்மளுக்கு சேராது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பாடு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நான்வெஜ்ஜும் உடனே சேர்த்துக்க வேண்டாம். ஒரு 2-3 டேஸு நீங்கள் நார்மலாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நான்வெஜ் எடுத்துக்கோங்க. 6 நாள் விரதம் இருக்க முடியாதவங்க ஒரு நாள் விரதம் இருக்கலாம். அந்த ஒரு நாள் சூரசம்ஹாரம் அன்னைக்கு இருந்துக்கோங்க. அன்னைக்கு காலையிலே எந்திரிச்சு குளிச்சுட்டு விளக்கேற்றி வச்சு உங்களோட விரதத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். அன்னைக்கு நீங்கள் வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு தான் விரதம் இருக்கணும், வேறு எதுவும் சாப்பிடக்கூடாது. அன்னைக்கு சூரசம்ஹாரம் முடிஞ்சிட்டு திரும்ப தலைக்கு குளிச்சுட்டு வந்து வீட்டில் பூஜை பண்ணிவிட்டு சாமிக்கு பிரசாதமாக பால், தயிர் சாதம் இதெல்லாம் வச்சு படைச்சிட்டு நீங்கள் அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு உங்களோட விரதத்தை நிறைவேற்றலாம். அன்னைக்குமே நீங்கள் படையல் போட்டு சாமி கும்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா மறுநாள் திருக்கல்யாணம் அன்னைக்கு நீங்கள் நான் சொன்ன மாதிரி படையல் போட்டு சாமி கும்பிட்டுட்டு உங்களோட விரதத்தை நீங்கள் நிறைவேற்றலாம். மிளகு விரதம் 6 நாள் இருக்கிறவங்க ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மிளகு சாப்பிட சொல்லியிருக்கேன். 6வது நாள் 6 மிளகு சாப்பிட்டு அப்படியே ஸ்டாப் பண்ணிடுங்க. திருக்கல்யாணம் அன்னைக்கு தண்ணியை மட்டும் எடுத்துக்கிட்டே உங்களோட விரதத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டே இருக்கலாம். சாயங்காலம் போல் முருகருக்கு திருக்கல்யாணம் பார்த்துட்டு 6 மணிக்கு மேலே வந்து பூஜை பண்ணி சாமிக்கு படையல் போட்டுட்டு உங்களோட விரதத்தை நீங்கள் பூர்த்தி செஞ்சுக்கலாம். மிளகு விரதம் கொஞ்சம் கடுமையாக தான் இருக்கும். ஆனால் அதோட பலன் ரொம்ப அதிகமாக இருக்கறனால யாருமே ரொம்ப சோர்வடையாமல் முருகரை மனசில் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே உங்களோட விரதத்தை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். முருகர் கூடயே இருந்து உங்களுக்கு அருள் தருவார். கஷ்டப்பட்டாதான் நம்மளுக்கு ஏதாவது சாதிக்க முடியும். கஷ்டப்படாமல் எதுவுமே நம்மளுக்கு கிடைக்காது. குழந்தைக்காக விரதம் இருக்கிறவங்க ஒன்றா இருக்க வேண்டாம். நம்மளோட உடம்பு சுத்தமாகிறதுக்கு தான் நம்ம இந்த 6 நாள் விரதம் ரொம்ப கடுமையாக இருக்கிறோம். டெய்லி பூஜை பண்ணும்போதும் உங்களோட வேண்டுதல் என்னன்றதை முருகன்கிட்ட சொல்லிக்கிட்டே இருங்க. அடிக்கடி அதை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. சஷ்டி விரதம் குழந்தைக்காக மட்டும் இல்லை, உங்களோட வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அதுக்காக இந்த சஷ்டி விரதம் இருக்கலாம். அந்த வேண்டுதலை நீங்கள் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருங்க. நம்ம விரதம் இருந்துட்டு இருக்கோம்னு ரொம்ப யோசிக்காதீங்க. எது செஞ்சாலும் தப்பாயிருமோ, நம்ம அது செய்யலாமா இது செய்யலாமான்னு யோசிக்கவே யோசிக்காதீங்க. உங்களோட டெய்லி லைஃப்பில் நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அப்படியே இருங்க. நம்ம நான்வெஜ் சாப்பிடாம பூஜை பண்ணிட்டு இருக்க போகிறோம், அவ்வளோதான். அதை மட்டும் இருந்துக்கிட்டே இருங்க. நீங்கள் ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க, அதெல்லாம் நீங்கள் எல்லாத்தையும் கேட்டுக்கோங்க. ஆனால் உங்களுக்கு என்ன தோணுதோ அதே மாதிரி நீங்கள் இருந்துக்கோங்க. எல்லாரோட வேண்டுதலும் நிறைவேறதுக்காக நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். முருகரோட அருள் உங்கள் எல்லாருக்குமே கிடைக்கட்டும். கந்த சஷ்டி விரதத்தை பற்றி வேறு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. டெய்லி ஷார்ட்ஸில் வீடியோஸ் எல்லாமே அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். டெய்லி வீடியோஸ் பார்க்குறதுக்காக Preejasamayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.